இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவுகள் வந்திருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நேற்று முன்தினம் நாற்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் விற்பனையான ஒரு பிளாக் டைமண்டுங்க. அதை நம்ம சேனலில் விற்பனை பதிவாக போடுறதுக்கு முன்னாடியே விற்பனை ஆயிடுச்சுங்க. அதையும் வந்து எங்கே போயிருக்குது, என்ன பயன்பாட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிற விற்பனை பதிவு நம்ம அந்த பதிவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் இணைச்சிருக்கிறோங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்க்குறது ஒரு மயிலை காளை கன்றுங்க. அது போக வந்து எதிரியை அடிக்கும் அப்படின்னு ஒரு சுழிங்க. அதாவது ஏறு பூரான் சுழி இருந்தால் எதிரியை அடிக்கும் வீழ்த்தும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு சுழியோட ஒரு செவலை காளை கன்று, அட்டகாசமான ஒரு சந்தன பிள்ளை காளை கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்ருக்கிறது ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கக்கூடிய நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல உருட்டு வால்லைங்க, புறமாடு ஏற்றத்தில் நல்ல வால் சன்னத்துலேங்க, கைகால் ஊக்கம் தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல ரெட்டத்திமல் அமைப்பில் நந்தி முகமாக நல்ல நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான கைகால் ஊக்கம் நல்லா கைகாலெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்கையாட்டு இருக்கக்கூடிய நந்தி முகத்துலேயும் ரெட்டத்திமல் அமைப்புலையும் நல்லா எடுப்பான தோற்றத்தில் நல்லா ஃபிட்னஸான கண்ணு கண்ணு மயிலை கண்ணு மயிலை கண்ணு காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. ஃபோர்ஸு படபடப்பு நல்ல படபடப்பு கொண்டித்தனம் எல்லாமே பண்ணக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விவரங்கள் அப்படிங்கிறது எட்டு மாதம் சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா வந்து எருதாட்டத்துக்கு மாலை கொட்டுறதுக்கு தெருவிடுறதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறவங்க, கண்ணு நல்லா ஃபோர்ஸாக வேணும்னு நினைக்கிறவங்க, கண்ணு மற்றபடி வேறு எந்த குறையும் கிடையாதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எப்போதுமே எப்போ வந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கன்றுகள் மாடுகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தகவல் கேட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான ரெட்டத்தைமல் அமைப்பு ரெட்டநாடி உடம்புல நந்தி முகமாட்டு இருக்கக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு ரூபா பட்ஜெட்டில் நம்ம கேட்டிருக்கிறோம். அதாவது இருபத்தி நாலு ரூபா விலை நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, முன்ன பின்ன நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. இது போல் கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவு போடுறதுலேயே வந்து மிக மிக குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் நண்பர்கள் அதிக அளவில் இந்த போல் இது போல் கன்றுகளை விரும்புறதுனால நம்ம முடிஞ்ச அளவு கேட்டு தேடி வாங்கி கொண்டு வந்து பதிவுகள் போட்டுட்ருக்குறோமுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு கன்றுகள் அஞ்சு பதி கன்றுகள் பதிவு போட்டுட்டு இருந்தோமுங்க. டெய்லியும் வந்து விடாமல் போட்டுக்கிட்டு இருந்தோம். கன்றுகள் டிமாண்ட் அதிகமாகிருச்சு. கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் கிடைக்கிறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு பதிவு அல்லது மூணு பதிவு நம்ம டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகள் வாங்கிக்கலாமுங்க. வண்டியிலேருந்து நம்ம ரெண்டாவதாக இறக்குறது ஏறுபுறான்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய நல்ல ஃபோர்ஸு, நல்ல கொம்புதலை அமைப்பில் இருக்கக்கூடியங்க. தோற்றத்துலேயும் படபடப்புலையும் பார்வையிலையும் நல்லா நைஸில் ஸ்கின் குவாலிட்டியில் ரொம்ப நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய தெளிவான காலக்கண்ணுங்க. வயது அப்படிங்கிறது இதுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். புறமாட்டில் அருமையான புறமாடு, வால் சன்னம், வால் இறக்கம், குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. அதாவது ஏறுபுறான் சுழி அப்படிங்கிறது பெரியவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா அதிக அளவில் கேட்குறீங்க. ஏறுபுறான் சுழியில் ஒரு கன்று வேணும்ட்டு நிறைய கேட்டிருக்கீங்க. ஒவ்வொருத்தருடைய நம்பரும் நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. யாருக்கு விருப்பம் இருக்குதோ நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. ஏறுபுறான் சுழி இருந்தால் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா அதிக அளவில் நம்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏறுபுறான் சுழி இருக்கிற மாடு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்ட்டா எதிரியை அடிக்கும் அப்படிங்கிற எதிரியை வந்து வீழ்த்தும் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏறுபுறான் சுழி எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா முதுகில் ஒரு சுழி இருக்குங்க. அதுக்கு நேரு பின்னாடி வலதுபுறமாக, இடதுபுறமாக இருந்தால் ஆகாதுங்க, அது வந்து பாட சுழின்னு சொல்லுவாங்க. முதுகில் இருக்கக்கூடிய ராஜா சுழிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுழி சுழிச்சு மாட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நகர்ந்து சங்க சக்கர மாட்டை வந்து சுழிச்சு முன்னாடி வரணுங்க. ஏரோ மார்க் மாதிரி முன்னாடி வரும். அதுக்கு பேர் வந்து ஏறுபுறான்னு சொல்லியிருந்தாங்க. அதே சுழி இதே வலது பக்கம் இருந்து சுழிச்சு பின்னாடி போச்சு அப்படின்னா அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த சுழி வந்து பார்த்திங்கன்னா ஏறுபுறான் சுழி அப்படிங்கிறது எதிரியையும் வீழ்த்தும் அப்படிங்கிற பவர் இருக்கக்கூடிய சுழி. இந்த கண்ணுக்கு சுழிச்சு முன்னாடி, அதாவது நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா நம்மளை எகுத்த மாதிரி வருங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஏறுபுறான்னு சொல்லி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. கண்ணு ஃபோர்ஸு படபடப்புல நல்லா இருக்குங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோமுங்க, முதுகில் இருக்கக்கூடிய ராஜா சுழி கண்டிப்பாக இருக்கணுமுங்க. அது இல்லாமல் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ராஜா சுழி இருந்து அதுக்கு பின்னாடி வலதுபுறமாக நடுமுதுகில் இடது பக்கமாக இல்லாமல் வலதுபுறமாக சுழிச்சிருக்கணுமுங்க. சுழிச்சு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக இம்பார்ட்டன்ட். அது வந்து முன்னாடி வரணுமுங்க. நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினாலும் சரி, வேறு எங்கே வாங்கினாலும் சரிங்க, ராஜா சுழிக்கு பின்னாடி வலதுபுறமாக இருக்கணும். அதை சுழியில் சுழிச்சு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் போகிற மாதிரி உங்களுக்கு அந்த ஏரோ மார்க் மாதிரி வந்து முன்னாடி வந்து வந்திருக்கணுமுங்க. அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா எதிரியை அடிக்கக்கூடிய ஏறுபுறான்னு சொல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் ஃபைனலாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க கேட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுழி மேலே ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குங்க. கோபுர சுழியோட வேணும்னு கேட்பீங்க, லட்சுமி சுழி தாவணி சுழியோட வேணும்னு கேட்பீங்க. அதுபோல் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுழி வந்து ஏறுபுறான்னு சொல்லிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. கண்டிப்பாக பவர் இருக்குங்க. சரி, இந்த கன்றை வந்து நீங்களே வச்சுருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லுவீங்க. எங்கள்கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கோபுர சுழிலையும் ஒரு மாடு வச்சுருக்கிறோம், ஏறுபுறான் சுழிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு வச்சுருக்கிறோமுங்க. அதனால் வந்து அடுத்தவங்களுக்கு பயனாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக வந்து விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. லட்சுமி சுழி, தாவணி சுழிலையும் மாடுகள் கன்றுகள் நம்ம வச்சுருக்கிறோமுங்க. எந்தெந்த சுழி ஸ்பெஷலாக இருக்குதோ, நல்ல சுழியில் இருக்குதோ, எல்லா சுழிலையும் ஒவ்வொரு மாடு நம்ம வச்சுருக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா நேற்று முன்தினம் வந்து நம்ம ஒரு நாற்பத்தி அஞ்சு ரூபா பட்ஜெட்டில் விற்பனை விலை போட்டு விற்பனை செஞ்ச ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய நல்ல காரி காளை கன்றுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே போயிருக்கு அப்படின்ட்டா நம்ம கொங்குநாட்டு பகுதியில் உடுமலைப்பேட்டை பகுதிக்கு ரேக்லா ரேஸ் பயன்பாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. நல்ல கன்று, தெளிவான கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரி கன்றுகள், மயில கன்றுகள் இந்த உடம்பு போட்டில் நல்லா பூச்சிக்களை ஏற்ற மாதிரியும் ரேக்லா ரேஸ்க்கு ஏற்ற மாதிரி இருந்தால் இன்றைக்கும் ஒரு பத்து மாத கன்றுகள் நாற்பதாயிரம் டு நாற்பதாயிரம் விலை வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நண்பர்கள் அதிக அளவு விரும்பி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கன்றுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக அளவில் இந்த ஊசிகளை போடுறங்காட்டி வந்து தெளிவான கன்றுகள் பிறக்கிறது இல்லைங்க. காளைக்கு இனம் சேர்க்கப்பட்டு தெளிவான நல்ல மாடு வச்சுருக்கவங்கள்ட்ட தான் வந்து இந்த மாதிரி கன்றுகள் இறங்குது. அவங்க நல்ல முறையாக இந்த இந்த குவாலிட்டியில் வளர்த்தி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கேட்குற விலையை நம்ம கொடுத்து வாங்கிட்டு வர சூழ்நிலையாக இருக்குது. இந்த மாதிரி கன்றுகளுக்கு டிமாண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பத்து கன்றுகள் இருந்தாலும் இந்த மாதிரி கன்றுகள் டெய்லியும் பத்து கன்று விற்கலாமுங்க. அந்த அளவுக்கு டிமாண்டு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல நாட்டு மாடு வச்சுருங்க. நல்ல காளைக்கு கொண்டு போய் இனம் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல கன்று பிறக்கும். தெளிவாக பால் விட்டு அடர் தீவனம் கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி நல்ல விலைக்கு விற்கலாமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாற்பதாயிரம் பட்ஜெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடாக இருக்கும், நல்ல காளைக்கு இனம் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அது எப்படி பால் விட்டு எப்படி பூச்சி மாத்திரை கொடுத்து பராமரிக்க தெரியாமல் எலும்பும் தோலுமாக பண்ணிடுவாங்க. அதனால் அப்படி பண்ணாமல் அடுத்தவங்கள்ட்ட ஏதாவது சந்தேகங்கள் தெளிவாக நீங்கள் மருத்துவ உதவிகள் எது வேணாலும் நீங்கள் வளர்ப்பு முறையை கேட்டுட்டு இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விலை நம்மளும் வந்து நாற்பதாயிரம் முப்பத்தாயிரரூவாய்க்கு வந்து கன்றுகள் விற்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. மேலும் இது போல் கன்றுகள் இருந்தால் நம்மளுக்கு நீங்கள் தகவல் கொடுத்தீங்கனாலும் கஸ்டமர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நம்ம எங்களுக்கு எந்த வித புரோக்கர் கமிஷனும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணி விடுவோம். இல்லை நம்மளே வாங்கிக்கிறதாலும் தாராளமாக வாங்கிக்குவோங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.